இல்லை, நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட அந்த ஒலி ஒலிப்பதிவு என்பது எல்லாரோடும், அதாவது அது அது தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றியதா என்பதற்கு அப்பால் அதற்குள் நாங்கள் செல்ல தேவையில்லை. ஆனால் ஒரு ஊடகம் என்கின்ற ரீதியிலே உங்களோட தொடர்பில் இருக்கின்றவன் என்கின்ற அடிப்படையில் எங்களிடம் அந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதற்கான பதிலை திரு கஜேந்திரன் வந்து பெற்றுத்தர முடியுமா என்று. அப்போ இந்த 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 செவ் இந்த செவ்வியினூடாக அதற்கான சரியான பதில் உங்கள் வாயாலிருந்து வெளிவந்திருப்பது என்பது நிறைவான விடயமாகும்.
இதுல இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும்னு என்னன்னு சொல்லி சொன்னால், இன்னும் ஒரு இன்னொரு இந்த விடயத்துல இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும் என்ன வந்து என்றால், என்னுடைய சகோதரர் இந்த கடத்தப்பட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டவர்கள் தாங்கள் கைது செய்யவில்லை என்று சொல்லி அது கடத்தலாக மாறி பின்னர் இந்த தூதரகங்களுடைய தலையீட்டால் அவர் விடுவிக்கப்பட்ட பிற்பாடு அவர் விடுவிக்கப்பட்ட மறுநாளே அவர் நேரடியாக வந்து இந்த மேற்கு நாட்டு தூதரகங்களிடமும் அமெரிக்க தூதரகத்திடமும் சென்று தனக்கு நடந்த கொடுமைகளை வந்து விவரித்திருந்தார். வந்து அந்த விடயங்கள் தொடர்பாக அமெரிக்காவினுடைய அப்போதைய தூதராக இருந்த ரொபர்ட் பிளேக் அவர்கள் தன்னுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டுக்கு எழுதிய தகவல்கள் விக்கிலீக்ஸ் அந்த தகவல் கசிந்த அந்த கேபிள்ஸ் வந்து வெளிவந்திருந்தது. வந்து அதற்கு சென்று செல்வராஜா ரவீந்திரன் என்று அல்லது செல்வராஜா கஜேந்திரன் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் என்று அடித்து பார்த்தாலே அங்கே அந்த விடயங்கள் வந்து திட்ட தெளிவாக அங்கே காட்டுகிறது. வந்து உண்மையிலே வந்து இவர்கள் செய்கின்ற இந்த பொய் பிரச்சாரங்கள் போன்று கோட்டாபய ராஜபக்சவோடு நாங்கள் டீலடித்திருந்தால் விடுவிக்கப்பட்ட உடன் வந்து நாங்கள் கோட்டாவுடன் தான் நாங்கள் சென்றிருக்க வேண்டும் வந்து. ஆனால் நாங்கள் வந்து அமெரிக்க தூதரத்துக்கு செல்ல வேண்டிய எந்த ஒரு தேவைப்பாடும் இருந்திருக்காது, அல்லது மேற்கு நாட்டு தூதரங்களுக்கு சென்றிருக்க வேண்டிய எந்த ஒரு தேவைப்பாடும் இருந்திருக்காது. வந்து எங்களுடைய விடுதலையிலே வந்து அந்த தூதரங்கள் கரிசனை கொண்டிருந்த காரணத்தினால்தான் என்னுடைய சகோதரர் வந்து உடனடியாகவே வந்து இந்த தூதரங்களுக்கு சென்று தனக்கு நடந்த கொடுமைகளை வெளிப்படுத்தி இருந்தார் என்பதை இந்த இடத்திலே வந்து நான் மிக தெளிவாக நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன்.
நிச்சயமாக நாங்கள் அடுத்த விடயத்திற்கு போகலாம். இப்பொழுது கடந்த அரசுகளிலே கிட அரசு காலங்களிலே கிடப்பிலே போடப்பட்டிருந்த கிபிள் ஓய குடியேற்ற திட்டம் இப்பொழுது அனு அனுர அரசினால் மீண்டும் முன்னெடுக்கப்படுகிற தகவல் வந்திருக்கிறது. குறிப்பாக மணலாற்று காட்டு பகுதி, அந்த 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 மணலாற்று பகுதியிலே இந்த கிபிள் ஓய குடியேற்ற திட்டம் வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது தமிழரசு கட்சி ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறது, தாங்கள் இதை முற்றுமுழுதாக எதிர்க்கிறோம் என்று. தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு துரைராச ரவிகரன் கூட தன்னுடைய ஒரு அறிக்கையில் வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் இது தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தன்னுடைய கருத்தை இதுவரை தெரிவித்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. ஆனாலும் அறிந்த வகையிலே இரண்டு வருடங்களுக்கு முன்னதாகவே இந்த திட்டம் பேசுபொருளாக இருந்த பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்றத்தில் இதை இதை எதிர்த்து கருத்து பதிவு செய்திருக்கிற என்ற விடயம் தெரிய வருகிறது. அது தொடர்பாக நடந்த விடயங்களை கூற முடியுமா திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள்?
இந்த இப்ப இதிலே இந்த இந்த நீர்ப்பாசன திட்டம் என்பது போன முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி அல்லது தெற்கு மற்றும் கிழக்கு பகுதி, கிழக்கல்ல கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகள், தெற்கு பகுதி மற்றும் வவுனியாவினுடைய வடக்கு பகுதியை உள்ளடக்கித்தான் இந்த நீர்ப்பாசன திட்டம் வருகிறது. வந்து உங்களுக்கு தெரியும், இந்த ரெண்டு வவுனியா வடக்கினுடைய ஒரு பகுதியையும் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய தெற்கு மற்றும் கிழக்கில் வரக்கூடிய பகுதிகளை இணைத்து முல்லைத்தீவு மாவட்டத்திலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்பது கிராம சேவையாளர் பிரிவுகளையும் வவுனியா வடக்கில் இருக்கக்கூடிய ஐந்து கிராம சேவையாளர் பிரிவுகளையும் உள்ளடக்கி பதவியா என்கின்ற ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய நிர்வாக எல்லைகள் வந்து இந்த ரெண்டு மாவட்டங்களுக்கும் அடங்குகின்ற பொழுதும் கூட அந்த டிஎஸ் அலுவலகமானது வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு தான் நிர்வாக ரீதியாக வந்து இணைக்கப்பட்டிருக்கிறது. வந்து அப்ப இந்த பகுதிகளில் எவ்வாறு இந்த பிரதேச செயலகம் உருவாக்கப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இந்த பகுதிகள் மீது ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகள் வலிந்த இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வன்முறைகளை பிரயோகித்த பொழுது அங்கே பெருமளவான கொலைகள் நடைபெற்றிருந்தது. கொலைகள் சித்திரவதைகள் நடைபெற்ற நிலையிலே முல்லைத்தீவினுடைய கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இருந்து மக்கள் வெளியேற வேண்டும் என்று உலங்கு வானூர்திகள் ஊடாக துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டு அந்த மக்கள் வெளியேற நிர்பந்திக்கப்பட்டார்கள். மற்றும் வவுனியா வடக்கு பகுதியிலே வந்து ஒதியமலை படுகொலை மூலமாக மக்கள் அங்கிருந்து வெளியேறுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருந்தார்கள். அன்று வெளியேற்றப்பட்ட மக்கள் ரெண்டாயிரத்தி அந்த இடையிலே தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சமாதானங்கள் வருகின்ற பொழுது மீளவும் சென்று தங்களுடைய காணிகளை துப்புரவாக்கி குடியேறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த நிலையிலே மீண்டும் யுத்தங்கள் ஏற்பட்ட பொழுது வந்து அவர்கள் மீண்டும் கொலைகள் மற்றும் சித்திரவதைகள் காரணமாக மீண்டும் வெளியேறுகின்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிகின்ற வரைக்கும் வந்து அந்த மக்கள் அங்கு செல்ல முடியவில்லை, அங்கு வசிக்கவும் முடியவில்லை. அப்ப இந்த நிலையிலே வந்து எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இந்த மணலாறு என்று சொல்லப்படுகின்ற பகுதிக்குள்ளே தமிழர்களுடைய பூர்வீகமான இந்த நிலப்பகுதிகளுக்குள்ளே கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் அதிகமான குடும்பங்கள், சிங்கள குடும்பங்கள் அரசினாலே வந்து திட்டமிட்டு குடியேற்றப்பட்டிருந்தார்கள். அதிலே ஆமையன் குளம், முந்திரியை குளம் உள்ளிட்ட பல தமிழர்களுடைய பூர்வீகமான நெல் மிகவும் வளம் மிக்க நெற்செய்கை செய்யப்படக்கூடிய இடங்களில் இருந்து கொக்கச்சான்குளம் போன்ற வவுனியா வடக்கு பிரதேசங்களில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டு அங்கே இந்த இந்த முல்லைத்தீவினுடைய பகுதிகளிலே வந்து சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டிருந்தார்கள். வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலே வந்து வவுனியா வடக்கிலே கொக்கச்சான்குளத்திலே சிங்கள குடியேற்றம் ராஜபக்சவினாலே மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு போகஸ்வ என்று பெயரிடப்பட்டிருந்தது. அந்த மக்கள் பதிமூன்றாம் ஆண்டிலே குடியேற்றப்பட்டிருந்தாலும் கூட அவர்களுக்கு பெர்மிட் ஆரம்பத்திலே வழங்கப்பட்டிருந்தது ராஜபக்சவினாலே. அதற்கு பிற்பாடு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நல்லாட்சி கால பகுதியிலே அந்த தமிழ் கிராமமான கொக்கச்சான் குளத்தில் குடியேற்றப்பட்ட சிங்கள மக போகஸ்வ என்று பெயர் மாற்றப்பட்டு குடியேற்றப்பட்ட சிங்கள கிராம மக்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே வவுனியாவில் வைத்து மைத்திரிபால சிறிசேனவினால் உறுதிகள் வழங்கப்பட்ட பொழுது வந்து அந்த உறுதி வழங்குகின்ற நிகழ்விலே வந்து சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் நேரடியாக கலந்து கொண்டு அந்த உறுதிகளை வழங்கி வைத்த நிகழ்வும் அங்கே நடைபெற்றிருக்கிறது. இந்த சிங்களமயமாக்கல்களுக்கு வந்து இவர்களும் துணை நின்றிருந்தார்கள் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். வந்து அது மட்டுமல்லாமல் இந்த ராஜபக்சவினுடைய கால பகுதியிலே வந்து இந்த பகுதியிலே இந்த குளங்களை நீர்த்தேக்கத்தை அமைப்பதற்கான பணிகள் இரகசியமாக ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில், ஆரம்பிக்கப்பட்டது முன்னெடுக்கப்பட்ட பொழுது அது வெளிவந்திருந்த போதும் கூட பதினைந்து பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து பதினெட்டாம் ஆண்டு வரைக்கும் வந்து தமிழரசு கட்சியினுடைய தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஆளுகையிலே வந்து வடக்கு மாகாண சபை இருந்த நிலையிலும் கூட வந்து விக்னேஸ்வரனோ அல்லது வடமாகாண சபை உறுப்பினர்களோ இந்த திட்டத்துக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசியது கிடையாது. வந்து இந்த திட்டம் அமைதியாகவே வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. வந்து இருபதாம் ஆண்டிலே வந்த ஆனால் இந்த குடியேற்றங்களுக்கு எதிராக இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருந்தோம். இருபதாம் ஆண்டு நாங்கள் நாடாளுமன்றத்திற்கு சென்ற பிற்பாடு வந்து நாங்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக வந்து மிகவும் ஆக்ரோஷமாக இந்த ஆக்கிரமிப்பை நாங்கள் அம்பலப்படுத்தி தனி சிங்களமா தனியே சிங்களவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த குடியேற்ற திட்டம் என்று சொல்லித்தான் அந்த திட்டத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வந்து அந்த திட்டங்கள் தொடர்பாக நாங்கள் அம்பலப்படுத்தி எங்களை எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி இருந்தோம். அந்த நிலையிலே அந்த திட்டங்கள் வந்து கிடப்பிலே போடப்பட்டிருந்தது. கிடப்பிலே போடப்பட்டிருந்த நிலையிலே கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் மஹிந்த ராஜபக்சவினாலே ஒதுக்கப்பட்டு அதற்கு பின்னர் ரணிலாலும் அந்த திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பின்னர் தொடர்ச்சியான அந்த எதிர்ப்புகள் காரணமாக வந்து அந்த விடயங்கள் கிடப்பிலே போடப்பட்டிருந்த ஒரு சூழலிலே வந்து இப்பொழுது வந்து அனுரகுமார திசாநாயக்கா வந்து தான் இனவாதமற்றவர், மதவாதமற்றவர், மஹிந்த மற்றும் ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய போன்றவர்கள் இனவாத அடிப்படையிலே செயல்பட்டிருந்தார்கள் என்றும் அதனால் தான் தமிழர்கள் வந்து ஆயுதமேந்தி போராட வேண்டி வந்தது என்றும் இனவாத தலைவர்களுக்கு பின்னால் செல்ல வேண்டி வந்தது என்றும் அந்த விடயங்கள் எல்லாத்தையும் நான் சீர் செய்வேன் என்று சொல்லியும் பதவிக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்கா இன்று ஒரு இனவாத நோக்கத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு வந்து மேலும் இரண்டாயிரம் கோடியை ஒதுக்கி தொடர்ந்து அந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கு முன் வந்திருக்கிறார். அதுவும் வந்து ஒரு சட்டவிரோதமான ஒரு திட்டம். அதாவது ஒரு அரசியலமைப்புக்கு முரணாக, சட்டத்துக்கு மாறாக, ஒரு முறையான ஆய்வுகள் அறிக்கைகள் இல்லாமல் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. வந்து இங்கே கிட்டத்தட்ட நானூறு ஏக்கர் காணிகள் தமிழர்களுக்கு சொந்தமான குடியிருப்பு காணிகளும் விவசாய வயல் நில காணிகளும் இந்த நீர்த்தேக்கத்துக்குள் மூழ்குகின்றது. வந்து இந்த நீர்த்தேக்கத்தை திட்டமிடுகின்ற பொழுது இந்த நானூறு ஏக்கர் காணிகள் தமிழர்களுடைய காணிகள் மூழ்குகின்றது என்ற உண்மைகள் முற்றுமுழுதாக மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணிகள் அனைத்தும் ஒதுக்கப்பட்ட வனக்காடுகள் என்றோ அல்லது அரச காணிகள் என்றோ ஒரு பொய்யான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுத்தான் இந்த நீர்த்தேக்கத்துக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. வந்து இந்த இந்த காணிக்கு சொந்தமான தமிழ் மக்களுக்கு மாற்று காணிகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை, அல்லது அவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை, அல்லது சட்டபூர்வமாக
இல்லை, இந்த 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 காணிகள் உறுதி காணிகளாக இருக்கின்றன அல்லது பெர்மிட் காணிகளாக இருக்கின்றன?
பெர்மிட் காணிகள் வந்து அதாவது எழுபத்தி ஒன்பது தொண்ணூறு எண்பதுகளிலே வந்து கொடுக்கப்பட்ட பெர்மிட் காணிகள். இவர்கள் இந்த யுத்தம் காரணமாக வந்தவர்கள் வெளியேறி இருந்தார்கள். ஆனால் அந்த மக்கள் அங்கே விவசாயம் செய்த காணிகள், அவர்கள் குடியிருந்த காணிகள், விவசாயம் செய்த காணிகள். அப்ப இது தமிழர்களுக்கு சொந்தமானது என்பது அவர்களுக்கு நூற்றுக்கு நூறு வீதம் தெரியும். தெரிந்து கொண்டே வந்து அவர்கள் அதை மறைத்து இழப்பீடுகள் கொடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யவில்லை, அல்லது சட்டபூர்வமாக சுவீகரிப்பதற்கு ஏற்பாடு செய்யவில்லை, அல்லது மாற்று காணிகள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யவில்லை. அதை அரச காடுகள் என்றும் ஒதுக்கப்பட்ட அரசு ரிசர்வ் ஃபாரஸ்ட் என்று சொல்லியும் அல்லது அரச காணிகள் என்று சொல்லியும் பொய் அறிக்கைகளை சமர்ப்பித்து வந்து அவர்கள் அந்த திட்டத்தை வந்து அங்கீகரித்திருக்கின்றார்கள். வந்து இதே நேரத்திலே இதே இதே நான் முடிக்கிறேன்.
இல்லை, இன்று இன்று இந்த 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 ஒரு ஒரு இடை குறுக்கீடு ஒரு குறு முடியுங்கள் முடியுங்கள்.
ஓ இதே நேரத்திலே வந்து போன இந்த பதிமூன்றாம் ஆண்டில வந்து இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படுகிற பொழுது வந்து இந்த பகுதிகள் சிலவற்றிலே சிங்கள குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த திட்டம் வாரதாலே அந்த குடியேற்றங்கள் பாதிக்கப்படுகிறது என்று சொல்லி அந்த பாதிக்கப்படுகிற சிங்களவர்களை மாற்று காணிகள் கொடுத்து குடியேற்றுவதற்கு சுமார் எண்ணூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வந்து அதாவது வந்து தமிழர்களுடைய காணிகளிலே திட்டமிட்டு குடியேற்றப்பட்ட, அதுவும் பதிமூன்றாம் ஆண்டிலே குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று சொல்லி அவர்களை மீள மாற்றிடங்களிலே குடியேற்றுவதற்கும் காணிகள் வழங்குவதற்குமான ஏற்பாடுகள் சுமார் எண்ணூறு மில்லியன் செலவிலே வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, மறுவளமாக இந்த நீர்த்தேக்கம் கிட்டத்தட்ட நூற்றி ஏழு மீட்டர்கள் உயரம், இந்த இந்த அணைக்கட்டு முப்பத்தேழு மீட்டர் உயரமானது அல்லது நூற்றி ஏழு அடி உயரமானது வந்து மிக பிரமாண்டமான உயரமான ஒரு அணை அமைக்கப்படுகின்ற பொழுது வந்து இதனுடைய நீரேந்து பிரதேசங்கள் தமிழர் பகுதிகளிலே மிக பெருமளவான இடத்திலே ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. இந்த ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள், தமிழர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக எந்த விதமான ஆய்வுகளோ அறிக்கைகளோ வந்து அவர்களால் செய்யப்பட்டிருக்கவில்லை. வந்து மிக இரகசியமாக சட்டவிரோதமாக வந்து இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது இலங்கை அரசினுடைய திரைசேரி நிதியிலிருந்துதான் இதற்கான முழு நிதி ஒதுக்கீடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட தொடங்கியதிலிருந்து இந்த இந்த ஆண்டு இந்த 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 கடந்த வாரம் தமிழரசு கட்சி எதிர்க்கின்ற வரைக்கும் இதற்கு முன்னர் இவர்கள் யாரும் இந்த திட்டத்தை எதிர்த்திருக்கவில்லை. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய தலைவர் சம்பந்தனோ அல்லது அதனுடைய பேச்சாளர் சுமந்திரனோ இந்த திட்டத்தை எதிர்த்திருக்கவில்லை. அதாவது வந்து இதுல முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு கட்சி, குறிப்பாக தமிழரசு கட்சி, தங்களுக்கு பத்து பல கட்சிகளை ஒன்று திரண்டு போட்டியிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இரண்டா ஒற்றுமையாக போட்டியிட்டால் தான் அதிக உறுப்பினர்களை பெற முடியும் என்று சொல்கிறார்கள். அதிக உறுப்பினர்கள் இருந்தால் தான் பேரம் பேச முடியும் என்று சொல்கிறார்கள். அவ்வாறு அதிக உறுப்பினர்கள் வேண்டும் என்று மக்களை நம்ப வைத்து பேரம் பேசும் சக்தியை தாருங்கள் என்று சொல்லி வந்து அதிக அதிகளவு உறுப்பினர்களோடு நாடாளுமன்றத்துக்கு சென்ற பிற்பாடு அந்த அனைத்து உறுப்பினர்களுடைய சார்பாகவும் தலைமை தாங்குகின்ற தலைவர்கள் இந்த திட்டங்களை எதிர்க்காமல் அதை விமர்சிக்காமல் இருக்கிற பொழுது வந்து சாதாரண சில்லறை உறுப்பினர்கள் ஆங்காங்கே ஒரு சில கருத்துக்களை அந்த கட்சியிலிருந்து சொல்வதை வைத்துக் கொண்டு தமிழரசு கட்சி அந்த விடயத்தை எதிர்த்ததாக சொல்வது என்பது ஒரு கண் துடைப்பு நாடகம். அதை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்லை, அன்று அன்று இதில் ஒரு ஒரு தெளிவு ஒரு தெளிவுபடுத்தல், அன்று அன்றை நாங்கள் எதிர்த்தோம் என்பது சொல்லப்படவில்லை.
எங்களுடைய கிழக்கிலே வந்து
இப்பொழுது நேற்றைய தினம் ஒரு அறிக்கை வந்திருக்கிறது, இந்த கிபுலோயா திட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்று சொல்லி. அதுதான் விடயமே ஒழிய இதிலே வந்து
இப்பொழுது அவர்கள் எதிர்க்க இப்பொழுது அவர்கள் எதிர்ப்பதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா இது கூட வந்து ஒரு நாடகமாக இருந்து விடக்கூடாது. ஏனென்று சொல்லி சொன்னால் கடந்த இந்த இந்த திட்டம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகிறது? ஒற்றையாட்சி அரசியல் அதிகாரம் அவர்களுடைய கைகளில் இருப்பதை வைத்துக் கொண்டுதான் இந்த திட்டத்தை வந்து அவர்கள் சகல சட்டங்களையும் புறக்கணித்து இவர்கள் செயற்படுத்துகிறார்கள். அரசியல் அரசியல் அடிப்படை சட்டமாக இருக்கக்கூடிய அரசியலமைப்புக்கு எதிராக கூட இதிலே வந்து பல்வேறுபட்ட செயல் திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது வந்து. அப்ப ராஜபக்ச இருக்கிற பொழுது வந்து அவர் ஜனநாயகத்தை மதிப்பதில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த நீங்கள் நல்லாட்சி காலத்திலும் வந்து இந்த திட்டம் தொடர்ந்து நடைமுறையிலே தான் இருந்தது வந்து. பின்னர் ஏற்பட்ட நெருக்கடிகள் காரணமாக இருபதாம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த விமர்சனங்கள் பாரிய அளவில் எழுந்த பொழுது அவர்களுக்கு நெருக்க நிதி நெருக்கடி ஏற்பட்ட காரணத்தினாலோ என்னவோ அதிலே கிடப்பிலே போடப்பட்டிருந்தது வந்து. அப்ப என்று சொல்லி சொன்னால் இந்த திட்டத்தை அவர்கள் இந்த அரசியல் அதிகாரங்களை வைத்துக் கொண்டுதான் செயல்படுகிறார்கள் என்று தெரிந்து கொண்டும் எப்படி நல்லாட்சி காலத்திலே வந்து ஒரு ஒட்டியாட்சி அரசியலமைப்பை தயாரிப்பதற்கு நீங்கள் இணங்கி இருந்தீர்கள்? எப்படி இந்த திட்டங்களை எல்லாம் இந்த ஏக்கிய தான் அதிகாரத்தை கொடுக்கிறது என்று தெரிந்து கொண்டு இந்த இந்த அனுரகுமார திசாநாயக்கவோடு அந்த வரைவை கொண்டு வருவதற்கு நீங்கள் இணங்கி இருந்தீர்கள்? கடந்த நவம்பர் மாதம்
இல்லை, அது அது அவர்களுடைய அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு திரு கஜேந்திரன் அவர்களே, அது அது அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு. அதை அதை தாண்டி நாங்கள் வேறு எதையும் சொல்லிவிட முடியாது. இப்பொழுது நான் அப்பொழுது கேட்க நினைத்தது, ஒரு அரசு ஒரு நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டம் என்று ஒன்றை கொண்டு வருகின்ற பொழுது அதிலே பாதிக்கப்படக்கூடிய ஒரு தரப்பு நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். இது உலகம் முழுமே பொதுவையான பொதுவான ஒரு விடயமாகத்தான் நிச்சயமாக இருக்கிறது. இதையும் தாண்டி இப்பொழுது தமிழ் மக்களுடைய பூர்வீக நிலங்கள் பறிபோகின்றன என்பதையும் தாண்டி வடக்கிற்கு இதெல்லாம் ஏதாவது அனுகூலங்கள் இருக்கிறதா இந்த இந்த நீர்ப்பாசன திட்டத்தாலும்? இந்த
வடக்கிற்கு இதனால் எந்த அனுகூலங்களும் கிடையாது. வந்து பாரிய அநீதி தான் இழைக்கப்படுகிறது. வந்து எங்களுடைய மக்களின் வாழ்விடங்களை நாங்கள் இழக்கிறோம். எங்களுடைய மக்களுடைய இந்த மாவட்டத்தினுடைய இன வீதாசாரம் மாற்றியமைக்கப்படுகிறது. இந்த இன வீதாசாரம் மாற்றியமைக்கப்படுமாயிருந்தால், அவர்களுடைய பிரதிநிதித்துவம் அதிகரிக்குமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய சகல உரிமைகளையும் நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. அபிவிருத்தி என்பது அந்த பிரதேசத்திலே வாழுகின்ற மக்களுடைய மேம்பாட்டுக்கானதாக இருக்க வேண்டுமே தவிர அந்த மக்களுடைய நிலங்களை புடுங்கி, அவர்களுடைய வாழ்விடங்களை புடுங்கி, அவர்களுடைய வேலைவாய்ப்புகளை புடுங்கி, அவர்களுடைய கலாச்சாரத்தை அழித்து, அவர்களுடைய பண்பாட்டை அழித்து, பொருளாதாரத்தை அழித்து அவர்களை நிர்கதியாக்குவது அபிவிருத்தி அல்ல. இனவிதாசாரங்களை மாற்றியமைப்பது அபிவிருத்தி அல்ல. இங்கே நூற்றுக்கு நூறு வீதம் சிங்களவர்களை கொண்டு வந்து வெளி மாவட்டங்கள், மாகாணத்தோடு சம்பந்தம் இல்லாத வெளி மாவட்ட சிங்களவர்களை கொண்டு வந்து குடியேற்றுவது என்பது அபிவிருத்தி அல்ல.
உலகத்தில் எந்த ஒரு இடத்திலும் வந்து இவ்வாறான, நான் நினைக்கிறேன் வந்து அமெரிக்காவிலே வந்து அமெரிக்காவை கண்டுபிடித்த பிற்பாடு வந்து பிரித்தானியர்கள் அங்கு சென்று அங்கிருந்த செவ்விந்திய பூர்வீக குடிகளை அழித்துவிட்டு அவர்கள் செய்தது குடியேற்றங்கள் ஆரம்பத்திலே செய்திருக்கலாம். ஆனால் அதற்கு பிற்பாடு வந்து இவ்வாறான செயல்பாடுகள் ஒரு பிரதேசத்தில் இருப்பவர்களை முற்றாக அழித்து வந்து ஒரு செயல்பாடு நடைபெறுகிறது என்று சொல்லி சொல்ல முடியாது. வந்து இன்று மயிலிட்டியிலே வந்து என்ன நடக்கிறது? மயிலிட்டியிலே ஒரு மீன்பிடி துறைமுகம் இருந்தது. அந்த மீன்பிடி துறைமுகம் மயிலிட்டி மக்களுக்கு மட்டும் சொந்தமானதாக இருந்தது. அபிவிருத்தி என்று சொல்லி இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவழித்து செய்த பிற்பாடு இன்று அந்த துறைமுகம் காலி மாத்திரை அம்பாந்தோட்டையில் இருந்து வருகின்ற மீனவர்களுடைய ஆதிக்கத்துக்குள் சென்று விட்டது. வந்து அப்ப எங்களுடைய மீன்பிடி தொழிலை இழக்கிறோம், கரியை இழக்கிறோம், எங்களுடைய நிலம் ஆதிக்கத்தை இழக்கிறோம், எங்களுடைய கலாச்சாரத்தை இழக்கிறோம், எல்லாம் இழக்கிறோம் என்று சொல்லிச்சுன்னா நாங்கள் அடிமைகள் ஆவதற்கு தான் இந்த அபிவிருத்தி திட்டங்களா? முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு நீர் விநியோகம் செய்ய போகிறோம் என்று சொல்லி வந்து ஒரு பொய் அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்திலே நீங்கள் இந்த வரலாற்றில் கேள்விப்பட்டிருப்பீர்களா, முல்லைத்தீவிலே குடிநீர் பஞ்சம் இருக்கிறது என்று சொல்லுவாங்க. முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள் பல்வேறுபட்ட இடங்கள்.
இல்லை, இவையெல்லாம் புரிகிறது புரிகிறது இவை பின்னணியில் இருக்கக்கூடிய திட்டங்கள் புரிகிறது. இந்த கிபுலோயா திட்டத்தை பொறுத்தவரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய எதிர்வினை எவ்வாறு இருக்க போகிறது?
எங்களுடைய நாங்கள் கடந்த காலத்திலும் வந்து இந்த திட்டத்தை தீவிரமாக எதிர்த்திருக்கிறோம். எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் வந்து இன்று அவருக்கு உரையாற்றுவதற்கு கிடைத்த சந்தர்ப்பத்திலே வந்து இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்திருக்கின்றார். நாங்கள் இதனை முழுமையாக எதிர்ப்போம். இதுல விட இன்னொரு விடயம் இருக்குது போன வந்து அவ்வப்போது இந்த நெருக்கடிகள் வருகின்ற பொழுது ஒரு சூழ்ச்சித்தனமாக வந்து அறிக்கைகளை விட்டு மக்களை ஏமாற்றுகின்ற செயல்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு வந்து இந்த அனுரவினுடைய இந்த இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்திலே வந்த வரவு செலவு திட்டத்திலே தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரவு செலவு திட்டத்தை உண்மையிலே இந்த திட்டத்தை தமிழரசு கட்சி எதிர்ப்பதாக இருந்தால் ஏன் அந்த வரவு செலவு திட்டத்தை அவர்கள் எதிர்க்கவில்லை? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எதிர்த்த, இதையெல்லாம் சுட்டிக்காட்டித்தான் எதிர்த்த. ஏன் அவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கவில்லை?
இல்லை, கடந்த காலத்து அனுபவங்கள் கடன்
ஆகவே இன்று அவர்கள் அவர்கள் இன்று அனுரவோடு வந்து இந்த ஏக்கிய ராஜ்யவை ஆதரிப்பதற்கு வந்து அவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்திற்கு எதிராக நாங்கள் தமிழக மட்டத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி, புலம்பெயர் தேசத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி, தமிழரசு இந்த துரோகத்திற்கு துணை போகிற என்ற விடயங்களை நாங்கள் அம்பலப்படுத்தி இருக்கிற பொழுது தங்களுக்கு எதிராக அதிகரித்து இருக்கிற இந்த வெறுப்புணர்வை சமாளிப்பதற்காக இவர்கள் இப்பொழுது இதனை கையில் இருக்கிறார்கள் என்றுதான் எங்களை பொறுத்தவரையிலே வந்து நாங்கள் முடிவுக்கு வர வேண்டியிருக்கிறது. எது எப்படியோ இதற் இதன் இந்த காரணத்துக்காகவேனும் இவர்கள் இந்த திட்டத்தை எதிர்ப்பது நல்ல விடயம். அதை நாங்கள் வரவேற்கிறோம். நாங்களும் எதிர்க்கிற நிலையிலே அவர்களும் எதிர்க்கிற பொழுது இந்த திட்டங்கள் தடுக்கப்படுமாக இருந்தால் அது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விடயம், தமிழ் மக்கள் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு வவுனியா வடக்கு நெடுங்கேணியிலே ஒன்பது சிங்கள பிரதிநிதிகள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த வவுனியா வடக்கிலே சிங்கள குடியேற்றங்கள் மேற்கொள்வதற்கு வழங்கிய ஆதரவு, அவர்களுடைய கைகளால் வழங்கிய உறுதிகள் வழங்கியதனால் ஏற்பட்ட விளைவுதான் இன்று அந்த பிரதிநிதிகள் அங்கே வந்திருப்பதற்கு உரிய காரணம். ஆகவே மக்கள் இதனை மறந்துவிடக் கூடாது. இன்று ஏதோ இவர்கள் தமிழ் தேசத்தின் மீது பற்றுக்கொண்டு, தமிழ் மக்கள் மீது பற்றுக்கொண்டு இந்த திட்டத்தை எதிர்ப்பதாக வந்து மக்கள் முட்டாள்களாகிவிடக் கூடாது. இவர்கள் ஒரு சதிகாரர்கள்.
இல்லை, நிச்சயமா நிச்சயமாக பிரதேச சபை
எப்பொழுது இப்ப இதை எதிர்ப்பது போன்று காட்டி ஒரு ஏக்கிய ராஜ்யவை ஆதரிப்பதற்கான தங்களுடைய செயல்பாடுகளை இப்பொழுது மறைத்து கொண்டு நிகழ்ச்சிகளை முன்கொண்டு செய்வதற்கான சதியாகவும் இது இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இப்போதைக்கு நாங்கள் இந்த திட்டத்தை இணைந்து எதிர்ப்போம்.
இல்லை
அவர்களோடு சேர்ந்தும் நாங்கள் எதிர்க்க தயாராக இருக்கிறோம்.
இல்லை கடந்த காலங்களிலே அரசினுடைய வரவு செலவு திட்டங்களை தமிழரசு கட்சியோ தமிழ் தேசிய கூட்டமைப்போ அல்லது அதோடு கூட்டி இயங்குகின்ற கட்சிகளோ வந்து எதிர்த்து வாக்களித்ததாக எந்த வரலாறும் இல்லை. ஒன்றில் வாக் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் அல்லது வாக்களிப்பிலே கலந்து கொள்ளாமல் நடுவே வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் சொல்வதைப் போல தமிழரசு கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனையால் பிரதேச சபைகளை வந்து என்பிபி அரசின் வசம் போகக்கூடிய விடயங்களெல்லாம் நாங்கள் வரலாற்றிலே பார்த்து கொண்டு வருகிறோம். அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்று இந்த கிபுலோய திட்டம் தொடர்பாக ஒரு கலந்துரையாடல் மகாவலி அபிவிருத்தி சபை ஏற்பாட்டில் நடைபெறுவதாக ஒரு தகவல் இருக்கிறது. அந்த சந்திப்பிலே வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பிலே யாராவது கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது
அந்த அது தொடர்பான எந்த அழைப்புகளும் வந்து எங்களுடைய தரப்புக்கு விடுவிக்க விடுக்கப்படவில்லை விடுக்கப்படவில்லை.
இல்லை? நேற்று திரு ரவிகரன்
நாங்கள் இதனை நாங்கள் இப்ப இதுல வந்து கோனண்ண வந்து எங்களுடைய தலைவருடைய நாங்கள் இந்த சர்வதேச தரப்புகளிடமும் வந்து நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். இந்த திட்டங்கள் இலங்கை அரசுக்கு வந்து இவ்வாறான ஆக்கிரமிப்பு திட்டங்களை அரசு நடைமுறைப்படுத்துகிற நிலையிலே சர்வதேச நாணய நிதியமோ ஆசிய அபிவிருத்தி வங்கியோ அல்லது உலக வங்கியோ ஐரோப்பிய ஒன்றியமோ இலங்கைக்கு வந்து நிதியுதவிகளை வழங்கக்கூடாது. வழங்குவதாக இருந்தால் இவ்வாறான தமிழர்களுடைய பிரதேசத்தை திட்டமிட்டு சிங்களமயமாக்குகின்ற வேலை திட்டங்கள் நிறு நடைபெறாது என்ற உத்தரவாதமின்றி ஒரு சதவீதம் கொடுக்கக்கூடாது என்பதை நாங்கள் சர்வதேச சமூகத்திடமும் நாங்கள் கூறி நிற்கின்றோம்.
நல்லது. இந்த இந்த நிகழ்ச்சியின் நிறைவாக ஒரே ஒரு கேள்வி. அண்மையிலே தமிழரசு கட்சி தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கட்சியினரை சந்தித்திருக்கிறது. அந்த சந்திப்பின் முடிவிலே வந்து தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை வெளிப்படுத்தக்கூடியதான புதிய வரை ஒன்றை தாங்கள் தயாரிப்பதாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இதனுடைய பின்னணி என்னவாக இருக்கும்? அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பார்வையிலே இந்த பின்னணி புதிய ஒரு வரைவு நிச்சயமாக தேவையான கொண்ட கேள்வி இருக்கிறது. அந்த வரைவு என்ன விடயத்தை உள்ளடக்கப் போகிறது என்பது இன்னும் தெரியாது. வரைவு வந்தால் பிறகு அதனுடைய உள்ளடக்கம் தெரியும். ஆனால் இன்றைய காலச்சூழலிலே வந்து தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு வரைவு என்றால் அது எவ்வாறு இருக்க முடியும் என்று உங்களுடைய எதிர்வு கூறல் இருக்கு?
என்னை பொறுத்தவரையிலே வந்து சுமந்திரனும் Suresh Premachandran, C V K Sivagnanam, Selvam Adaikalanathan மற்றும் சித்தார்த்தன் போன்றவர்கள் இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை வலியுறுத்துகின்றவர்களாகவும், அதே நேரத்தில் இந்த ஏக்கிய ராஜ்ய வரைவை சுமந்திரனை பொறுத்தவரையிலே இந்த ஏக்கிய ராஜ்ய வரைவை ஏனையவர்கள் அந்த ஏக்கிய ராஜ்ய தொடர்பாக வந்தவர்கள் கருத்து சொல்வது கிடையாது. வந்து அவர்கள் சுரேஷ், செல்வம், சித்தார்த்தன் போன்றவர்கள் ஏக்கிய ராஜ்ய விடயத்திலே கருத்து சொல்வது பெரிதாக இல்லை. ஆனால் சுமந்திரன் பதிமூன்றையும் ஆதரிப்பார், சில வேளையில் எதிர்ப்பதாக காட்டிக் கொள்வார். ஏக்கிய ராஜ்யம் நிச்சயமாக வந்து அவர் ஏக்கிய ராஜ்ய அடிப்படையிலான அந்த வரைவை கொண்டு வந்து ஒப்பேற்றுவதிலே வந்து அவர் மிக தீவிரமாக இருக்கிறார். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இப்பொழுது நாங்கள் இந்த ஐக்கிய ராஜ்யவுக்கு எதிராக வந்து ஒரு தீவிர விழிப்புணர்வை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிற நிலையிலே, இவர்களுடைய முகம் அம்பலப்படுத்தப்பட தொடங்கி இருக்கிற நிலையிலே வந்து இவர்களுக்கும் ஒரு அரசியல் இருப்பு சார்ந்த ஒரு தேவை இருக்கின்ற ஒரு நிலையிலே வந்து அவர்கள் ஒன்று சேர்ந்து தாங்கள் ஒரு புதிய அரசியலமைப்பு வரைவு தயாரிப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்டுகிறார்கள் வந்து. அப்படி என்று சொன்னால் நான் இவர்களிடம் ஒரு விடயத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக சுமந்திரனிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்திலே உங்களுக்கு ஆணை தாருங்கள் என்று கேட்டு பதினாறு ஆசனங்களோடு நாடாளுமன்றத்திற்கு சென்று இந்த சர்வதேச சமூகம் இனப்பிரச்சனைக்கு தீர்வாக தங்களுக்கு இலங்கை அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து புதிய அரசியலமைப்பு உருவாக்குவதற்காக ஒரு அரசியல் அழுத்தம் கொடுத்து ஒரு அரசியலமைப்பு உருவாக்க பணிகளிலே நீங்கள் பங்கு பற்றி ஒரு அரசியலமைப்பு வரைவையை தயாரித்து விட்டீர்களே. அப்படி என்று சொல்லி சொன்னால் அதிலே தமிழ் தமிழ் மக்களுடைய அபிலாசைகள் உள்ளடக்கப்படவில்லை என்பதனை அவர் வெளிப்படையாகவே வந்து ஒப்புக்கொள்ள வேண்டும், வெளிப்படையாகவே ஒப்புக்கொள்ள வேண்டும். அதற்குள் என்ன இருக்கிறது அப்படி என்று சொல்லி சொன்னால், அதற்குள் இருக்கிறது தமிழ் மக்களுடைய அபிலாசைகள் உள்ளடக்கப்படுகிறது என்று சொன்னால், ஏன் இப்பொழுது புதிதாக வந்து தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை பிரதிபலிக்கிற வரைவு தயாரிக்கப் போகிறோம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள்?
இல்லை, அதற்குள் சமஷ்டி உண்டு என்று சொல்லுகின்றார்.
உண்மையிலே வந்து அதுதான். அப்ப என்று சொல்லி சொன்னால் ஒன்று ஏற்கனவே தமிழ் தமிழ் மக்கள் பேரவையினாலே தயாரிக்கப்பட்ட ஒரு வரைவு இருக்கிறது, ஒரு சமஷ்டி வரைவு, தமிழர் தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு வரைவு இருக்கிறது. அந்த வரைவு தயாரிப்பதிலே வந்து இந்த செல்லம் அடைக்கலநாதன், இந்த இந்த யார் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சித்தார்த்தன் இருவரும் அந்த வரைவு தயாரிப்பதிலே பங்கெடுத்திருந்தார்கள். அந்த வரைவு தயாரித்த பிற்பாடு அந்த வரைவு அடிப்படையிலே தான் தீர்வு வேண்டும் என்று நடைபெற்ற எழுக தமிழ் நிகழ்விலே வந்து செல்வம் அடைக்கலநாதன் பங்கு கொண்டிருந்தார். ஆகவே அவரும் அந்த நிலைப்பாட்டை வரவேற்றிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை ஒரு நிலைப்பாடாக ஏற்றுக்கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்கிறது அவர்களுக்கு? வந்து உண்மையிலே இவர்களிடம் ஒரு கபட நோக்கம் இல்லை என்று சொல்லி சொன்னால் தமிழ் மக்களுடைய பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு செயல்பட முடியும். ஆனால் இவர்களிடம் கபட நோக்கம் இருக்கின்ற காரணத்தினாலே மக்களை திசை திருப்புவதற்காக ஏதோ ஒன்று சேர்ந்து விட்டார்கள், ஒரு தீர்வு திட்டம் தயாரிக்க போகிறார்கள், நல்லது நடக்க போகிறது என்று சொல்லி மக்களை நம்ப வைப்பதற்கான ஒரு ஏமாற்று நாடகம் தான் இவர்களுடைய இந்த சந்திப்பும் இந்த கருத்துக்களும்.
நிச்சயமாக. நிறைவாக இன்னும் ஒரு கேள்வி. ஒரு கதை உலாவுகிறது. அதாவது திரு சம்பந்தன் அவர்கள் உயிரோடு இருந்த காலப்பகுதியிலே இலங்கையினுடைய ஒற்றையாட்சி தத்துவத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பிலே எழுத்து மூலமான ஒரு ஒப்பந்தம் அல்லது ஒரு சம்மதம் அன்றைய ஆளும் தரப்புக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும், அந்த சம்மதத்திலே கூட்டமைப்பின் சார்பிலே திரு சித்தார்த்தன் அவர்கள் கையொப்பமிட்டிருந்தாம் ஒரு தகவல் வருகிறது. இந்த தகவலிலே உண்மை இருக்கிறதா?
அதாவது வந்தோடனே இப்ப சம்பந்தன் இந்த ஒட்டியாட்சி என்பதை ஏற்றுக்கொண்டிருந்தார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அந்த அடிப்படையிலே தான் புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்திலே வந்தவர்கள் பங்கெடுத்து ஒரு ஏக்கிய ராஜ்ய வரைவு வருவதற்கு வந்தவர்கள் இணங்கி இருக்கிறார்கள். அவர்கள் முழுமையாக அந்த வரைவை கொண்டு வந்து ஒப்பேற்றுவதற்கான முயற்சிகள், தொடர் முயற்சிகளிலே வந்து அவர்கள் ரணிலோடு சேர்ந்து ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் இந்த மாவீரர்களுடைய இந்த மக்களுடைய தியாகத்தின் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு இறுதி பகுதியில் ஏற்பட்ட ஆட்சி குழப்பங்கள் காரணமாக வந்து அவர்களுடைய அந்த சதி அரங்கேறவில்லை. இதுதான் உண்மை. இதிலே எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லை. இது வெளிப்படையான ஒரு விடயம்.
இல்லை, நிச்சயமாக எழுத்து மூலமாக அப்படி ஒரு ஆவணம் கையளிக்கப்பட்டதா என்பதுதான் கேள்வி. திரு சித்தார்த்தன்
அதாவது வந்து அரசு கொண்டு வந்த ஆவணத்திலே வந்து அவர்கள் எழுத்து மூலம் கையொப்பமிட்டு வந்து அந்த வரைவை ஏற்றுக்கொள்வதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
அதில் திரு சித்தார்த்தன் சித்தார்த்தன் கையெழுத்து வைத்திருந்தாரா?
கையொப்பமிட்டு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். சித்தார்த்தன் இந்த அரசியல் அதிகாரங்களை பகிர்கின்ற குழுவுக்கு உரிய உபகுழுவினுடைய தலைவர், அவருடைய கையொப்பத்தோடு தான் இந்த வரைவு அங்கே சமர்ப்பிக்கப்பட்டது.
ம், நல்லது நல்லது. திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்களே, இவ்வளவு நேரமும் உங்களுடைய அரசியல் பணிகளை ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு எங்களுக்காக இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய மக்களுக்கு தெளிவான விளக்கங்களை தந்தமைக்கு நன்றி. நாம் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்தித்துக் கொள்ளலாம். உங்களுடைய அரசியல் பணிகள் சிறக்க கலையகத்தின் சார்பிலும் நேர்கள் சார்பிலும் நோர்வே வாழ் மக்கள் சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி குணண்ண. மிக நீண்ட காலமாக வந்து நீங்கள் எங்களோடு இந்த தமிழ் தேசியம் சார்ந்த பயணத்திலே வந்து ஒன்றித்து பயணிப்பது என்பது உண்மையிலே மிகவும் மனதுக்கு நிறைவான ஒரு விடயம். அண்மைய எங்களுடைய ஐரோப்பிய பயண பயணமும் உங்களுடனான சந்திப்புகளும் எங்களுடைய புலம்பெயர் மக்களுடனான சந்திப்புகளும் வந்து எங்களுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை தருகிறது. நாங்கள் மக்கள் மட்டத்திலே நேரடியாக சென்று விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக வந்து இந்த ஒற்றையாட்சிக்குள் முடக்குகின்ற சதியை முறியடிக்க முடியும். மக்கள் அதற்கு பின்னால் நிச்சயமாக அணிதிரள்வார்கள். ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வு என்ற நிலைப்பாட்டிலே வந்து ஒரு சமஷ்டி தீர்வு என்ற நிலைப்பாட்டுக்கு பின்னால் ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் நாங்கள் அணிதிரட்ட முடியும். இதற்கு மாறாக செயல்படுகின்ற தரப்புகளை வந்து நாங்கள் அம்பலப்படுத்த முடியும் என்கின்ற ஒரு ஒரு பெரும் பெரு நம்பிக்கையை வந்து எங்களுக்கு அண்மை ஐரோப்பிய பயணம் ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை, நோர்வேயிலே நடைபெற்ற அந்த மக்கள் சந்திப்புக்கு வந்து நீங்களும் ஒரு கணிசமான பங்களிப்பை நீங்கள் செய்திருந்தீர்கள். உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை, Tamil Murasam வானொலிக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல நேயர்களே, இத்தோடு இன்றைய நிலவரம் நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த ஆளுமை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமிகு செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள். பொங்கும் தமிழை பொலிவரச் செய்வோம், எங்கள் மண்ணை விடிவரச் செய்வோம். நான் குகன் யோகராஜா, நோர்வேயில் முதன்மை தமிழ் வானொலி, உலகத் தமிழர்களின் தமிழ் தேசிய வானொலி தமிழ் முரசத்தின் கலையகத்திலிருந்து மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.